Welcome to Prabhagvt360. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா இது திருக்குறள். திருக்குறள் வந்து மொத்தம் 20 அதிகாரம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 20வது அதிகாரம் 19வது அதிகாரம் முடிச்சிட்டோம். இதோட வந்து 20வது அதிகாரம் பார்க்கலாம். செங்கோன்மை. ஓகேங்களா? 20வது அதிகாரம் செங்கோன்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகும் அனைவருக்கும் நன்றிகள். ஃபர்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. நடுநிலைமை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையாக ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பதே அரசனுடைய முறையாகும். அரசனுடைய முறை அப்படின்னு நாம பார்க்கும்போது நடுநிலைமை தவறாம இருக்கணும், யாரிட்டும் இரக்கம் காட்டக்கூடாது, ஐயோ பாவம் அப்படின்னு காட்டக்கூடாது. குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அவன் என்ன தப்பு பண்ணா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நல்லா ஆராய்ஞ்சு அதற்கு தகுந்த தண்டனையை வந்து விதிக்கிறது தான் அரசனுடைய முறையாகும். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ரெண்டாவது பாருங்க, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உலகத்துல உள்ள உயிர்கள் எல்லாம் மழையை எதிர்பார்த்தே வாழும். குடிமக்களோ ஆளுவோரின் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்த்து, அதாவது உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் மழையை எதிர்பார்த்து வாழும். ஆனா மக்கள் வந்து மன்னவனின் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்த்து வாழ்வாங்கன்னு சொல்றாங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா, அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அறிவை வளர்த்து கொள்பவர் ஞான நூல்களுக்கும் அறத்திற்கு அடிப்படையாய் இருப்பது ஆள்வோரின் நேர்மையான ஆட்சியே. அதாவது அந்தணர் நூற்கும், அதாவது அறிவை வளர்த்து கொள்பவர் தம் ஞான நூலுக்கும் சரி அறத்திற்கும் அடிப்படையாய் இருப்பது எதுனா ஆளுவோரின் நேர்மையான ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நடுநிலைமையை தவறாம இரக்கம் காட்டாம குற்றத்தோட கடுமையை ஆராய்ந்து தகுந்த தண்டனையை கொடுக்கணும். ரெண்டாவது, உலகத்திற்கு உள்ள உயிர்கள்லாம் மழையை எதிர்பார்த்து இருக்க மாதிரி மக்கள் எல்லாமே மன்னவரின் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்க்கறாங்க. மூணாவது, அறிவை வளர்த்து கொள்பவர் வந்து தன் ஞான நூலுக்கும் அறத்திற்கு அடிப்படையாக இருப்பது எதுன்னா ஆளுவோரின் நேர்மையான ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. நாலாவது, குடித்தளியே கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தளியே நிற்கும் உலகு. குடித்தளியே கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தளியே நிற்கும் உலகு. குடிமக்களை அணைத்து கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்துகின்ற சிறந்த ஆட்சியாளரின் கால்களை சுற்றியே மக்கள் வளர், அதாவது குடிமக்களில் அதை அன்பா அரவணைச்சி நேர்மையான ஆட்சி பண்ற மன்னவன் காலை வந்து அரவணைச்சி இருப்பாங்க மக்கள் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, அதாவது நடுநிலைமை தவறாம யார்கிட்டையும் இரக்கம் காட்டாம குற்றத்தின் தன்மையை அறிந்து தகுந்த தண்டனை அளிப்பது தான் அரசனுடைய முறைன்னு சொல்றாங்க. ரெண்டாவது அரசனுடைய முறை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலகத்துல உயிரெல்லாம் மழை எதிர்பார்க்குது, மக்கள்லாம் நல்லாட்சி செய்கிற மன்னனை எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்றாங்க. மூணாவது, அறிவை வளர்த்து கொள்பவர் வந்து தன் ஞான நூலுக்கும் அறத்திற்கும் அடிப்படையாக இருப்பது எதுன்னா ஆளுவோரோட மக்கள் நேர்மையான ஆட்சி தான். நாலாவது, குடிமக்களை அணைத்து கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களை வந்து எப்பயும் மக்கள் வந்து சுற்றியே இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அஞ்சாவது, இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்டப்பயலும் விளையுளும் தொக்கு. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவனின் நாட்டிலே, அரசனுக்குரிய இயல்போடு எல்லா இயல்போடும் செங்கோல் செலுத்தும் மன்னவனின் நாட்டிலே பருவமழையும் விளைபொருளும் ஒருங்கே மலர்ந்திருக்காங்க. அதாவது நேர்மையா இருக்காங்க இல்லையா, அவங்க இதுல பருவமழையும் இருக்கும் விளைபொருளும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நடுநிலைமை தவறாம யாரிடத்தும் இரக்கு காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை கொடுப்பது தான் அரசனுடைய முறைன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, உலகத்தின் உயிர்கள் எல்லாமே மழை எதிர்பார்க்கும், மக்கள் எல்லாமே நல்லாட்சி செய்த அரசனை எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்றாங்க. மூணாவது, அறிவை வளர்த்து கொள்பவர் வந்து தன் ஞான நூல்களும் அறத்தையும் அடிப்படையாக இருப்பது ஆளுவரின் நேர்மையான ஆட்சின்னு சொல்றாங்க. நாலாவது, குடிமக்களை அணைத்து கொண்டு நேர்மையான ஆட்சி செய்பவரோட காலில் வந்து மக்கள் சுத்திக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அஞ்சாவது, அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவன் நாட்டில வந்து எப்படி இருக்கும்னா பருவமழையும் விளைபொருளும் ஒருங்கே மலிஞ்சிருக்கும்னு சொல்றாங்க. சிக்ஸ்த்து பாருங்க, வேலென்று வென்றி தருவது மன்னவன் கோலோதும் கோடாதெனின். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலோதும் கோடாதெனின். மன்னவனுக்கு வெற்றி அளிப்பது வந்து அவன் கையில இருக்கிற வேல் கிடையாது, செங்கோன்மை கோணாமல் இருந்தால் அதுவே வெற்றி ஆகும்னு சொல்றாங்க. அதாவது கையில இருக்க வேல் வந்து வெற்றி தராது, செங்கோன்மையில் ஆட்சி செய்யற மன்னவன் தான் வெற்றி தருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மன்னனுக்கு தான் வெற்றி கிடைக்கும்னு சொல்றாங்க. ஏழாவது, இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாசையன். உலகத்தாரை எல்லாமே மன்னவன் காப்பாற்றி வருவான். முறை தவறாமல் அவன் செங்கோல் செலுத்தி வந்தால் அது வந்து அவனை காப்பாத்தும்னு சொல்றாங்க. உலகத்தாரை காப்பாத்துவது மன்னன், முறை தவறாம செங்கோல் செலுத்தி வரும்போது அதுவே அவனை காப்பாத்தும்னு சொல்றாங்க.
பாருங்க, மன்னவன் வெற்றி தருவது கையில இருக்க வேல் கிடையாது, செங்கோல் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏழாவது, உலகத்தாரை எல்லாமே மன்னவன் காப்பாத்துவாங்க, அவர் செங்கோல் ஆட்சி தான் அவரை காப்பாத்தும்னு சொல்றாங்க. எட்டாவது, என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். முறையிட வருபவரது காட்சிக்கு எளியவனாய் அவர்கள் குறைகளை கேட்டு ஆராய்ந்து முறை செய்யாத மன்னவன் தாழ்ந்த நிலையிலே சென்று தானே கெடும். ஒன்றும் இல்லை, முறை அதாவது என்னோட பிரச்சனையை வந்து மன்னன்கிட்ட சொல்ல வராங்க இல்லையா, அப்போ வந்து எளிமையா அவங்க கிட்ட நடந்து அவங்களோட குறையை கேட்டு ஆராய்ந்து முறை செய்யாத மன்னவன் வந்து தாழ்ந்த நிலைக்கு போய் தானே கெடுவாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மன்னவனுக்கு வெற்றி தருவது வேல் கிடையாது, அவங்க செங்கோல் ஆட்சி தான். அதாவது உலகத்தார எல்லாம் மன்னவன் காப்பாற்றுவாங்க, மன்னன் செய்த செங்கோல் ஆட்சி தான் மன்னவனை காப்பாற்றும். அடுத்தது எட்டாவது பாருங்க, முறையிட வருபவரது காட்சிக்கு எளியவனாய் அவங்க குற்றங்களை அதாவது அவங்க குறைகளை கேட்டு ஆட்சி செய்கிற மன்னவன் வந்து இல்லைன்னா தாழ்ந்த நிலையில போய் தானே கெடுவாங்க. ஒன்பதாவது, குடியுரங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடியுரங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிகளை பகைவரிடமிருந்து காத்தும் அவர்களுக்கு நன்மை செய்து பேணியும் குற்றங்களை நீக்கியும் முறை செய்தால் வேந்தனுக்கு குற்றம் இல்லை, அதுவே அவன் தொழில்னு சொல்றாங்க. அப்ப மன்னவனோட தொழில் என்னது? குடிகளை பகைவரிடமிருந்து காக்கணும், அவர்களை நன்மை செய்து பேணி காக்கணும், குற்றங்களை நீக்கியும் முறை செய்தால் வேந்தனுக்கு குற்றம் இல்லை, அதுதான் மன்னவன் தொழில்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மன்னவனின் வெற்றி என்ன வேல் கிடையாது, மன்னவனோட வெற்றி அளிப்பது அவன் வேல் கிடையாது, செங்கோன்மை தான். ஏழாவது, உலகத்தாரை எல்லாம் மன்னவன் காப்பாற்றுவாங்க, அவர் செய்த செங்கோல் ஆட்சி வந்து மன்னவனை காப்பாற்றும். முறையிட அதாவது முறையிட வராங்க அப்படின்னா அவங்களுக்கு காட்சி கேள்வினா குறைகளை கேட்டு அதை வந்து செய்யறது வந்து செய்யாத மன்னவன் வந்து தாழ்ந்து தானே கெடுவாங்கன்னு சொல்றாங்க. ஒன்பதாவது, குடிகளை பகைவரிடமிருந்து காத்தும் அவர்களை நன்மை செய்து பேணியும் குற்றங்களை நீக்கி முறை செய்தால் வேந்தனுக்கு குற்றம் கிடையாது, அதுவே அவனோட தொழில்னு சொல்றாங்க. பத்தாவது பாருங்க, கொலையிற் கொடியோரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடு நேர். கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடு நேர். கொடியவர் வந்து சிலரை கொலை தண்டனையால் அரசன் தண்டிப்பது பயிரை காப்பாற்ற களையை களைவதற்கு நிகரான செயலாகும். அதாவது கொடியவர் சிலர் வந்து கொலை தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா, அது எதுக்குன்னா இப்போ பயிருக்கு இடையில வந்து களைகள்லாம் வளர்ந்துருக்கும் இல்லையா, அதை நீக்கிறதுக்கு சமமானது நிகரானதுன்னு சொல்றாங்க.
பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மன்னவன் கையில் வெற்றி தருவது வேல் கிடையாது, அவங்க செங்கோல் ஆட்சி தான். ஏழாவது, உலகத்தாரை எல்லாம் மன்னவன் காப்பாற்றுவாங்க, மன்னவன் வந்து அவங்க செங்கோல் ஆட்சியை காப்பாற்றும். முறையிட வருவது வந்து எளியவனாய் குற்றங்களை ஆராய்ந்து, அதாவது அவங்க குறைகளை வந்து கேட்காத மன்னவனை தானே கெட்டழிவான்னு சொல்றாங்க. ஒன்பதாவது, குடிகளை பகைவரிடமிருந்து காத்தும் அவர்களுக்கு நன்மை செய்து பேணியும் குற்றங்களை நீக்கியும் முறை செய்தால் வேந்தனுக்கு குற்றம் இல்லை, அதுதான் அவரோட தொழில்னு சொல்றாங்க. எப்படி கொடியவருக்கு வந்து கொலை தண்டனை கொடுக்குறாங்களோ பயிர்களுக்கு இடையே வந்து களைகளை வந்து நீக்குவதற்கு நிகரான செயல்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வேற டாபிக் பார்க்கலாம். இதோட வந்து 20 அதிகாரம் முடிஞ்சிருச்சு. நன்றி.